வணக்கம் நண்பர்களே. 9/12/2025 இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை விற்பனை பதிவுங்க. இன்றைக்கி நம்ம ரியா டைரி ஃபார்மில் வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்களே, ஒரு தலையீத்து கிடாரி விற்பனைக்கு வந்திருக்குங்க. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இரண்டு பல்லு இப்போ தாங்க ஆகிருக்கு. தலையீத்துங்க. இன்னும் கன்று ஈன்ற பார்த்தீங்கன்னா நண்பர்களே, கண்டிப்பாக ஒரு 10 டு 15 நாள் ஆகுங்க. மடி எடுத்துருச்சுங்க. இன்னும் ஃபுல் மடி எடுக்குங்க. மடி லூஸ் இருக்குங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்களே, காம்பு கேப் பாருங்க, நல்லா கேப் இருக்குங்க. அதே நல்லா நீளத்தில் இருக்குங்க. 3 இன்ச்சு காம்பு நீளம் இருக்குங்க. சுழி சுத்தமான கிடாரிங்க. நெத்தியில் ஒரே சுழி, நடுமுதுகில் ஒரே சுழிங்க. அது பாருங்கள், பின்னாடி நம்ம காமிச்சிருப்போம். இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கிறோம் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, நம்ம ஆத்தூர் டு ராசிபுரம் மெயின் ரோட்டில் திம்மநாயக்கன்பட்டி அருகில் ஒண்டிக்கடைங்க. அங்கே தான் நம்ம ஃபார்மில் விற்பனைக்கு வந்திருக்கு நண்பர்களே. இந்த மாடு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, குறைந்தது ஒரு 10 ஈத்துக்கு நம்ம வச்சுக்கலாங்க. ஒரே கட்டத்துறையாக இருந்தாலும் சரிங்க, இல்லை ஃபார்ம் யூஸ்க்காக இருந்தாலும் சரிங்க நண்பர்களே. இப்போ தாங்க ரெண்டு பல்லு ஆகுது. அதனால் கண்டிப்பாக ஒரு 10 ஈத்துக்கு நம்ம வச்சுக்கலாங்க. ஒரு 10 வருஷம் பயப்படாமல் நோய் நொடி இல்லாமல் நம்ம வச்சுக்கலாங்க நண்பர்களே. அதனால் இப்போ நம்ம போடியில் இருக்குங்க. பாருங்கள், சுழியும் காமிச்சிருப்போம். பல்லு இரண்டு பல்லு தாங்க ஆகுது. அந்த மாதிரி குறப்புழுவோ அந்த மாதிரி சுழிகளையும் எந்த தப்பும் இல்லைங்க, தவறு இல்லைங்க. நாலு காம்பு கேரண்டி கொடுத்துடலாங்க. பால் இந்த ஈத்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்களே, ஒரு 13 டு 15 அந்த ரேஞ்சு கறக்குங்க ரெண்டு வேளைக்கும். இன்னும் கன்று ஈன்ற பாருங்க, இன்னும் முக்கு விடலைங்க. கன்று என்ன கண்டிப்பாக ஒரு 10 டு 15 நாள் ஆகுங்க. காம்பு கேப்பு பாருங்கள், நல்லா கேப் இருக்குது நண்பர்களே. இந்த மாட்டின் விற்பனையிலேன்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, 67,000 விலை சொல்லியிருக்குங்க. 67,000 சொல்லியிருந்தாலும் கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம் நண்பர்களே. ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம டெலிவரி கொடுத்துடலாங்க. நம்மகிட்டே வாகன வசதி இருக்குது நண்பர்களே. வேணுங்கிறவங்க அட்வான்ஸ் போட்டால் நாங்கள் டெலிவரி கொடுத்துட்டு மீதி பேமெண்ட் வாங்கிக்கலாம் நண்பர்களே. தீனி தண்ணிக்கு எந்த தப்பு இல்லைங்க. குணமனமும் நல்லா அருமையான குணமனத்தில் இருக்குங்க. இந்த மாடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனுக்கு நம்பர் கால் பண்ணி விலையில முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கோங்க நண்பர்களே. இது போன்ற விற்பனை பதிவெல்லாம் பார்க்கணுன்னா நம்ம இன்ஸ்டா ஐடி ஃபாலோ பண்ணிக்கணும் நண்பர்களே. நம்ம இன்ஸ்டா ஐடி நேம் வந்து Valapadi Riya Farm-ங்க. நம்ம யூடியூப் சேனல் நேமும் Valapadi Riya Farm தான் நண்பர்களே. அதுவும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு அருமையான பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நம்ம ஃபார்மில் வாங்குற அனைத்து மாட்டுக்கும் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, 100% கேரண்டி கொடுத்துடலாங்க. மீண்டும் ஒரு அருமையான பதிவில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.